அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் சித்தர்களுடைய வாழ்க்கையிலே விராலிமலை எச்சில் பொறுக்கி ஆறுமுக சுவாமிகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். கோட்டையூரில் கோயில் கொண்டிருக்கும் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சுவாமிகளுடன் நெருங்கி பழகி அவருடைய சீடராய் அடியவராயிருந்து பணியாற்றிய கோட்டையூர் திரு அழ சிதம்பரம், வனத்துறை கண்காணிப்பாளரான திரு அழகிரி சுவாமி, திருமங்கலம் திரு எம் எஸ் மணி ஆகியோருடன் சுவாமிகள் அவ்வப்போது தெரிவித்த குறிப்புகளே நமக்கு சுவாமிகளின் வரலாறாக கிடைக்கின்றன. சுவாமிகள் பூர்வீகம் கொங்கு நாடு. தமது ஐந்தாவது வயதில் தாயை இழந்தவர். தாய் இறப்பதற்கு முன் தன் மகனை அழைத்து, நான் இறந்த பிறகு அடக்கம் செய்ய அதிக நேரமாகும், நீ பசி தாங்க மாட்டாய், நான் இறந்த பிறகு எனது தனத்தில் பால் சுரக்கும், அதை நீ குடித்து பசி ஆறுவாயாக என்று கூறினார். சுவாமிகளும் அவ்வாறே செய்தாராம். தாயாரை அடக்கம் செய்து இரண்டாவது நாளே சுவாமிகள் வீட்டை விட்டு வெளியேறினார். ஓரிடத்திலும் தங்காமல் ஐந்து வயது முதல் பாரதம் எங்கும் சுற்றி திரிந்தார். இடையிடையே சிற்சில வேலைகளும் செய்து உழைத்து சாப்பிட்டார்கள். அடர்ந்த காடுகளில் அலைந்து பல மகான்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்றிருந்தாலும் சுவாமிகளுக்கு முதன்மை குருவாக வாய்ந்தவர் மும்பை கணேஷ்புரையில் கோயில் கொண்டுள்ள ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஆவார்கள். திருநெல்வேலியில் சுவாமிகள் அவர்கள் கோவணத்தோடு திரிந்து கொண்டிருந்த போது ஒரு போலீஸ்காரர் சுவாமியை துரத்தி கொண்டு வந்தார். சுவாமிகள் நகராட்சி குப்பை தொட்டிக்குள் ஒளிந்து கொண்டார். போலீஸ்காரர் ரத்தியால் தொட்டியை தட்டி கொண்டே சுவாமிகள் வெளியே வரச் சொன்னார். ஏறத்தாழ ஒரு மணி நேரமாகியும் வெளியே வரவில்லை. வேறொரு போலீஸ்காரர் அவ்விடம் வந்த பின் தொட்டிக்குள் சுவாமிகள் இல்லை என்று தெரிய வந்தது. சுவாமிகள் மறுபடியும் வந்து போலீஸ்காரரை தொட்ட பின்தான் போலீஸ்காரர் அந்த இடத்தை விட்டு நகர முடிந்தது. ஒரு முறை கொல்லூர் மூகாம்பிகை கோயிலில் அடிவாரத்தில் சுவாமிகள் இருபத்தோரு நாட்கள் தங்கியிருந்தார்கள். மூகாம்பிக்காக பக்தர்கள் தாம்பாளத்தில் செலுத்துகின்ற காணிக்கையிலிருந்து சுவாமிகள் தினமும் எழுபத்தைந்து பைசாவை எல்லோருக்கும் தெரிய எடுத்து காலை இட்லிக்கும் டீக்கும் உபயோகப்படுத்திக் கொள்வார். இதை அப்போது கொல்லூரில் முகாமிட்டிருந்த ஸ்ரீ சங்கராச்சாரியார் சுவாமிகள் அழைத்து வரச் செய்து, சாப்பாட்டிற்காக அம்பிகை பணத்தை எடுக்க வேண்டாம், நமது மடத்திலேயே சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று கூறினார். சுவாமிகளும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அன்றிரவு ஸ்ரீ சங்கராச்சாரியார் அம்மனை தரிசிப்பதற்கு சென்றிருக்கிறார். அப்போது வேறு யாரும் உடன் செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். நம் சுவாமிகள் பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார்கள். அம்பாள் ஸ்ரீ ஆச்சாரியருடன் பேசிக் கொண்டிருப்பதை சுவாமிகளும் கண்டு தரிசித்திருக்கிறார். சுவாமிகளுக்கு அப்போது செருமல் ஏற்படவே தமக்கு பின்னால் யாரோ மறைந்திருப்பதை உணர்ந்த ஆச்சாரியார் தமது வாசியால் அடித்திருக்கிறார். பின்னால் நின்ற சுவாமிகள் கீழே விழாமல் தமது வாசி யோகத்தால் அதை தடுத்து நிறுத்தினார். இதை அறிந்த ஸ்ரீ ஆச்சாரியார் சுவாமியிடம், நீ ஏன் இங்கு வந்தாய் என வினவினார். அதற்கு சுவாமிகள், என் அம்மாவை தரிசிக்க வந்தேன், தரிசித்து விட்டேன்.
போகவும் செய்தேன். என் வேலை முடிந்துவிட்டது. நாளை காலை இந்த ஊரை விட்டு செல்வேன் என்று கூறினார். சுவாமிகள் கொல்லூரை விட்டு செல்லும் முன் தம்மை சந்திக்குமாறு ஆச்சாரியார் சொல்லி அனுப்ப சுவாமிகள் அவ்வாறே மறுநாள் காலை ஆச்சாரியார் அவர்களை சந்தித்தார். ஆச்சாரியார் அவர்கள் சுவாமிகளுடன், நீ போகும்போது அம்மாவை உன்னுடன் அழைத்துச் செல்லக்கூடாது என்று சத்திய பிரமாணம் வாங்கி கொண்டார். சுவாமிகளும் நான் வந்த வேலை முடிந்துவிட்டது, அம்மா இங்கேயே இருக்கட்டும் என்று சொன்னார். ஒரு முறை ஸ்ரீ காஞ்ச காமகோடி ஜெகத்குரு ஸ்ரீ மகா பெரியவர் அவர்கள் மயிலாடுதுறைக்கு எழுந்தருளிய போது பூரணகும்ப மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டார். அப்போது அந்த கூட்டத்தில் கோவணத்துடன் ஆறுமுக சுவாமிகளும் வந்தார்கள். உடன் வந்த சில பிராமணர்கள் பிடிக்காமல் சுவாமிகளை தள்ளி வெளியேற்றினார்கள். உடனே ஸ்ரீ பரமாச்சாரியார் அவரிடத்திலே நின்று கூட்டத்தாரை அழைத்து, அவரை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள், அவர் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கோபித்து கொண்டு அவர்களுக்காக சுவாமிகளுடன் தன் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் நோய் நொடிகளை தீர்த்து அருளாசி வழங்கி வந்தார்கள். விராலி மலையில் ஒரு குகையில் தங்கியிருந்து சுவாமிகள் அருளாட்சி செய்தார்கள். மீனாட்சி நாடி ஜோதிடம் பார்த்துவிட்டு வெளிநாட்டிலிருந்தும் அந்த பல அன்பர்களின் தீராத நோய்களெல்லாம் சுவாமிகள் தீர்த்து வைத்தார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்த அழ சிதம்பரம் மீனாட்சி நாடி பார்த்துதான் விராலிமலை சென்று சுவாமிகளை தரிசித்து அவருக்கு அடியவராக ஆனார். சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வைகாசி விசாகத்தன்று சித்தி அடைந்தார். தாம் சித்தி அடையும் நாளை சுவாமிகள் முன்னதாகவே சொல்லியிருந்தார். ஆறுமுகச் சுவாமிகள் மூதேவி உபாசகர், வாராகியை வழிபட்டு வந்தார். விராலிமலை முருகனின் பரிபூர்ண அருளை பெற்றவர். அதனால்தான் முருகனுக்கு உகந்த நாளான வைகாசி விசாகத்தன்று சுவாமிகள் பரிபூர்ணம் அடைந்தார்கள். முருகனின் பரிபூர்ண அருளை பெற்றவருக்கே வரிய வாய்ப்பு கிடைக்கும். முருகன் உபாசகரான திருப்போரூர் சிதம்பரம் சுவாமிகள் பரிபூர்ண வைகாசி விசாகமே. இவருடைய சமாதி கோயில் காரைக்குடிக்கு வடக்கே சில கல் தொலைவில் புதுக்கோட்டை சாலையில் உள்ளது. கோட்டையூர் என்ற இடத்திலே சுவாமிகள் சமாதி உள்ளது. அவரை வணங்கி அவர் அருளை பெறுவோம்.